உலக அளவில் எலும்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர்களுக்கு பயிற்சி அளிக்க முதல் ஒருங்கிணைந்த உலகளாவிய சிறப்பு மையம் துவக்கம். கோவை சாய்பாபா காலனி பகுதியில் உள்ள கங்கா மருத்துவமனையில் ஜான்சன் அண்ட் ஜான்சன் மெட்டெக் நிறுவனம் உலகளாவில் எலும்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர்களுக்கு பயிற்சி அளிப்பதற்கான முதல் உலகளாவிய சிறப்பு மையம் தொடங்கியது. இந்த சிறப்பு மையத்தில் சர்வதேச நாடுகளான Singapore, Australia, Japan, New Zealand, Korea, Malaysia மற்றும் தாய்லாந்து போன்ற நாடுகளில் இருந்து நூறு மருத்துவ நிபுணர்கள் பயிற்சி பெறுவதற்காக வருகை தந்துள்ளனர். இதுகுறித்து கங்கா மருத்துவமனை எலும்பியல் நிபுணர் ராஜசேகர் கூறுகையில், ஜான்சன் அண்ட் ஜான்சன் மெட்டெக் நூற்றி முப்பது ஆண்டுகளாக புதுமையான மருத்துவ தொழில்நுட்பங்கள் மற்றும் சாதனங்கள் மூலம் நோயாளிகளுக்கு பராமரிப்பின் சிறந்த பங்களிப்பை அளித்து வருகிறது. தற்போது கங்கா மருத்துவமனை சார்பில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மூலம் உலகளாவிய அறுவை சிகிச்சை தொழில்நுட்பங்கள் மற்றும் நோயாளிகள் பராமரிப்பு குறித்து சிறப்பு பயிற்சி அளிக்கப்பட உள்ளது. ஆசியா பசிபிக் பிராந்தியத்தை சேர்ந்த நூறு அறுவை சிகிச்சை நிபுணர்கள் இந்த திட்டத்தின் கீழ் ஆண்டுதோறும் பயிற்சி அளிக்கப்படும் என்றும், இதனால் உலக நாடுகளிலிருந்து இந்தியாவிற்கு பயிற்சிக்காக மருத்துவ நிபுணர்கள் வருவார்கள் என்று மருத்துவர் ராஜசேகர் தெரிவித்தார்.
ஸோ இன்னைக்கு வந்து கங்கா ஹாஸ்பிட்டலோட அகாடமிக் பாத்வேல ஒரு முக்கியமான அஹ், க- நினைவு நாள். எனக்கு உலக அளவில் வந்து மருத்துவர்கள், ஆர்த்தோபெடிக் சர்ஜன்ஸ், அதாவது எலும்பு மூட்டு அறுவை சிகிச்சை நிபுணர்கள், ஏசியா பசிபிக் ரீஜன்ல இருக்கிற எல்லா நாடுகள்ல இருந்தும் இங்க வந்து இன்னைக்கு வந்து ஜான்சன் அண்ட் ஜான்சன் மெட்டெக் கங்கா ஹாஸ்பிட்டலும் ஒரு முக்கியமான அண்டர்ஸ்டாண்ட் மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் நடத்தியிருக்காங்க. இது பிரகாரம் வந்து ஒவ்வொரு வருஷமும் சுமாராக நூற்றுக்கும் மேற்பட்ட அஹ், மருத்துவர்கள், அறுவை சிகிச்சை நிபுணர்கள், எலும்பு மூட்டு அறுவை சிகிச்சையில அடிபட்டு எலும்பு முறிவுக்கான சிகிச்சைகள், மூட்டு மாற்றும் அறுவை சிகிச்சைக்கும், அப்புறம் ஆர்த்ரோஸ்கோபி, அந்த சிறு மினிமலி இன்வேசிவ் சர்ஜரிஸ், ஷோல்டரில், ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரிஸில், இந்த மாதிரி அதிநவீன அறுவை சிகிச்சைகள், அதே மாதிரி ராபோட்டிக் சர்ஜரி, ஆர்டிஃபிஷியல் ரியாலிட்டி, இந்த ஆகுமெண்டட் ரியாலிட்டி, இந்த எல்லா அதிநவீன சிகிச்சைகளுக்கும் நூற்றுக்கும் மேற்பட்ட அறுவை சிகிச்சை நிபுணர்கள் எல்லா நாடுகளிலிருந்தும் இங்கே வந்து ட்ரைனிங் எடுக்கிறதுக்காக ஒரு ஒப்பந்தம் இன்னைக்கு கையெழுத்து போட்டிருக்கோம். குறிப்பாக பார்த்துருந்தீங்கன்னா ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னால இந்திய நாட்டிலிருந்து எல்லா மருத்துவர்களும் வெளிநாடுகளுக்கு சென்று அறுவை சிகிச்சை ட்ரைனிங் எடுத்துட்டு வருவாங்க. ஆனால் இப்போ வந்து பல நாடுகளிலிருந்து இந்திய நாட்டுக்கு, குறிப்பாக நம்ம கங்கா ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ட்ரைனிங் எடுக்கணும் அப்படின்ற விருப்பத்தை கொண்டு வந்ததற்கு நாங்கள் வந்து இந்த ரிவர்சல் ஆஃப் ட்ரைனிங் கொண்டு வந்ததுக்கு நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம்.